என்னுடைய சந்ததிகள் தினசரி அன்றாட தன்னுடைய வாழ்க்கையில எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களையும் அதை எப்படி அறிவுபூர்வமாக, அதாவது சட்ட ரீதியாக அணுகி அதற்குண்டான தீர்வுகளை காண்பது என்பதை வழிகாட்டுவது தான் இந்த மனு நீதி என்கிற திட்டம். ஆக்சுவலாக மனு நீதி அப்படிங்கிறது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களாக இருந்தால் அதை அனுபவங்களை சுய ஒழுக்கங்கள் அடிப்படையாக கொண்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வுகளை காண வேண்டும். இதே ஒரு தனிநபர் வேறொரு நபர்கள் வேறொரு நிறுவனத்தோடு நாம் இணைந்து வாழ்க்கை நடத்தும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை நாம் அடிப்படையில் சட்டத்தினுடைய அடிப்படையில் விதிமுறைகளின் அடிப்படையில் நீதிமன்றங்களை அணுகி தீர்வு காண வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே மனித ரீதியாக உலக ரீதியாக உலக அளவில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் அணுகும் பொழுது அதில் தர்மத்தை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான தீர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு மனிதன் உலக அளவிலும் சரி, தன்னுடைய நாட்டு அளவிலும் சரி, இல்லது வீட்டு அளவிலும் சரி ஏற்படக்கூடிய அன்றாட பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்குண்டான ஒரு வழிகாட்டியாக, ஒரு நீதி அரசனாக திகழக்கூடிய திட்டம் தான் மனுநீதி.